வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி ரொம்ப லென்த்தாக எதுவும் இருக்காது. ஏன்னா நான் ரொம்ப ஸ்பீடாக கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, முக்கியமான வேலையாக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி வந்தாச்சு. வந்த உடனே உங்களுக்கு கிச்சன் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சில சிஸ்டர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் காலையில் வர சொல்ல சரி கிச்சனை காட்டுங்கக்கா அப்படின்ட்டு. நான் காட்டுறேன் பாருங்கள். க்ளீனாக இருக்கும், எல்லாமே க்ளீனாக இருக்கும். கேஸ் எல்லாம் கூட க்ளீன் பண்ணி மேலே ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தாங்க நான் போவேன். எப்பயுமே ஓப்பனாக விட்டுட்டு போகக்கூடாது. அதே போல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் கற்பூரம், அந்த ஏலக்காய், லவங்கம்லாம் 2 போட்டு ஏற்றி வச்சுட்டு போயிடுவேன். அது தினமும் நம்ம செய்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு கெட்ட சக்தியோ இல்லை கண் திருஷ்டியோ ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த நைட்டில் நம்ம அதை ஏற்றி வைக்க சொல்ல ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும் நம்ம வீடே. மார்னிங் நீங்கள் எழுந்து வர சொல்ல அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கும். இதை நான் ரெகுலராக செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்பொழுதும் போல் சமையல் வேலையில் இறங்கியாச்சுங்க. எனக்கு எதுவும் ஸ்பெஷல் சமையல் கிடையாது. நைட்டே பசங்களை கேட்டேன், என்னடா உங்களுக்கு மட்டும் தான் லஞ்சு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் என்ன செய்றீங்களோ செய்யுங்கம்மான்ட்டாங்க. சரி ரசம் வச்சு கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு, நம்ம ரசம் வச்சிடலாமாடா அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்னு சொன்னாங்க 2 பேரும். சரி ரசம் தாங்க வச்ச, ரசம் வச்சுட்டு கருணக்கிழங்கு வறுத்தாச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் லஞ்சு தான். இன்றைக்கி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வெளியே போய் வாசல் பெருக்க கொஞ்சம் லேட்டாக தான் போனால் இருக்கட்டும், கொஞ்சம் வெளிச்சம் நல்லா வரட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலான்ட்டு. யாருமே வந்து வெளியே வர மாட்டாங்க. சரி அதனால் நம்ம மட்டும் தானே பொறுமையாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா மா கோலத்தெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி தெளிச்சு தான் நம்ம இங்கே சாணிலாம் கரைச்சி தெளிக்க முடியாதுன்றதுனால ஒரு அப்போ அதெல்லாம் சாணிலாம் அந்த காலத்தில் தெளிச்சிருந்தாங்க, இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சகாவிய பொடி இருக்குது, அது போட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்படி மஞ்சள் தெளித்து நம்ம வீட்டு வாசலில் நம்ம பெருக்கிக்க வேண்டியது தான். இங்கே முறை வாசல்னு சொல்லி எனக்கு எதுவும் பெருசாலாம் வேலை கிடையாது. அவங்கவுங்க வீட்டு வாசலில் அவங்கவுங்க பெருக்கி பெருக்கி போட்டுக்க வேண்டியது தான். ஹவுஸ் ஓனர் பாப்பா, நானும் மேலே ஒரே ஒருத்தவங்க தான், அவ்வளோதான். அதனால் பிரச்சனை கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியது தான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அழகாக மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கோலங்களை தான் நான் தினமும் போடுவேன். ஆனால் ரசித்து அழகாக பிடிச்சி போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோலம் போடுற விஷயம், சாமிக்கு அலங்காரம் பண்ணுற விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் சின்ன சின்ன கோலம் எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் போடுவேன். மேபி உங்களுக்கு இந்த கோலங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மஞ்சள் நீர் தெளிச்சிட்டு கோலம் போடுங்க. இல்லைன்னா பஞ்சகாவிய பொடின்னு கடையிலேயே விற்கிறாங்க, அதாவது சாணி பொடின்னு சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் வேணும்னா அது வாங்கிக்கோங்க. அதுவும் நல்லா வாசனையாக தான் இருக்குங்க. அதில் எல்லாமே போட்டிருப்பாங்க. நான் மஞ்சத்தூளில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது கலந்து தெளிச்சு விடுவேன். நல்லா வாசனையாக இருக்கும் வாசனை நம்மளுக்கு. மேபி சாமியே நம்ம வீட்டுக்குள்ளே வருது வராங்க அப்படின்னாக்கா அந்த வாசனையிலேயே அவங்க மயங்கிடுவாங்க. அதனால் நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களால் முடிஞ்சதுன்னா. நீங்கள் விடிய காலையில் செய்ய முடியலனா கூட கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே செய்யுங்க. ஆக்சுவலாக இது நான் செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5:15 மணி. ஆனால் அப்போவே அவ்வளோ வெளிச்சம் வந்துருச்சு. நல்லாவே வெளிச்சமாக தான் இருந்தது. சரி ஓகே, பெருக்கி லைட் வேறு போட்டு வச்சிருந்தனால இன்னுமே வெளிச்சமாக இருக்கும் உங்களுக்கு. நான் வெளியே லைட்டும் போட்டு வச்சிருந்தனால நல்லா வெளிச்சமாக இருக்கும். வீடியோக்காக நான் லைட்டு போட்டிருந்தேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கோலம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கோலத்தெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இனி சீக்கிரமாகவே மிஷினில் துணியும் போட்டாச்சு. தண்ணியெல்லாம் செடிக்கு ரொம்ப சீக்கிரமாகவே நான் போய் பண்ணிட்டேங்க எல்லாமே. ஏன்னா பொறுமையாக அழகாக ஸ்லோவாக செஞ்சு நான் வீடியோ எடுப்பேன். எனக்கு கடகடகடன்னு எல்லாமே நான் செஞ்சுட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா சீம்பால் தான் நான் வாங்கினேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லி வச்சிருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் சீம்பால் கிடைச்சா கொடுங்கன்னு சொல்லி பால்கார அண்ணாவிட்ட சொல்லி வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 லிட்டர் பால் போல் கிடச்சிது.
அது ஃபர்ஸ்ட்டு நாள் பால் தான் போல. இருந்தாலும் அவங்க எப்பயுமே கொஞ்சம் தண்ணி கலந்து தான் நம்மளுக்கு குடுப்பாங்க. அதனால கொஞ்சம் தண்ணி தான் கலந்து குடுத்துருந்தாங்க. ஆனா அப்படி இருந்துமே நான் அகலமான பாத்திரத்தில தான் செஞ்சேன். டபரால தான் செஞ்சேன். உங்களுக்கு வீடியோ வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அகலமான பாத்திரத்தில செஞ்சுமே செம்ம திக்கா ஆயிடுச்சுங்க எனக்கு. கிட்டத்தட்ட நான் வந்து அந்த 4 லிட்டர் பாலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோவுக்கு மேல தான் நான் சர்க்கரை போட்டேன். அப்படி இருந்துமே சர்க்கரையே பத்தல. சரி நாங்க சுகர் கொஞ்சம் கம்மியா தான் சாப்பிடுவோம். சரி இருக்கட்டும் சொல்லி சர்க்கரை கம்மியாவே போட்டு சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கு பையனுக்கு மட்டும் கொஞ்சம் சுகர் அதிகமா பிடிக்குன்றதுனால, அவனுக்கு கொஞ்சம் தேன் ஊத்தி குடுத்தோம்னா நல்லா சூப்பரா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டான். அதுவும் சுட சுட சாப்பிட சொல்ல நல்லா தான் இருக்கு. செம்மையா இருக்கு. கொஞ்சம் குடுக்கணும். ஒரு சிலருக்குலாம் குடுக்க வேண்டிய வேலை இருக்கு. சரி டப்பால போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா குடுத்துடலாம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எப்பயும் போல பார்த்தீங்கன்னா, நான் காஃபியெல்லாம் போட்டு மாமனாராண்ட வச்சுட்டு குடிச்சிட்டு, மாமனாருக்கு காஃபி, டீனா அவருக்கு ரொம்ப பைத்தியங்க. அதனால அவர் ஃபோட்டோவாண்ட வச்சுட்டு, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த காஃபி நான் எடுத்து குடிச்சிருவேன். அப்பாவுக்கு பெருசா காஃபி, டீலாம் ரொம்ப பிடிக்காது. அவ்வளோதான். பசங்களுக்கு எப்பயும் போல நட்ஸ் எல்லாம் நான் அழகா அரைச்சு ஒரு பவுல்ல கப்புல ஊத்தி வெளிய வச்சுருவேன். அவங்க பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்து அவங்க எடுத்து குடிச்சிருவாங்க. அது குடிச்சிட்டாலே எனக்கு ரொம்ப திருப்திங்க. மேபி அவங்க டிஃபன் சாப்பிடலனா கூட ரொம்ப நிம்மதியா இருப்பேன். ஏன்னா, அதில பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஒரு சத்து இருக்கு. எல்லாமே நம்ம போட்டு அரைச்சு குடுக்கறதால சாப்பிடலனா கூட நம்ம தைரியமா இருக்கலாம். பரவால்ல ஒரு கப்பு ஃபுல்லா அது குடிச்சிட்டு போனாங்க, ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டு போனாங்கன்ற நிம்மதியா இருப்பேன் நானு. கையோட பார்த்தீங்கன்னாக்கா, லஞ்ச் எல்லாம் ஏற கட்டி பாக்ஸ்ல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, பாத்திரம் இருந்தது இல்லைங்களா? நெறைய பாத்திரம் இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா நான் காலையில சமைக்கிற பாத்திரம் மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். கையோடவே வாஷ் பண்ணிடுவேங்க நானு. அப்பதாங்க நம்மளுக்கு வீடு கிளீனா இருக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வீடையும், கிச்சனையும் கிளீனா வச்சிருக்கீங்களோ, அதே அளவுக்கு தெய்வத்தையும் நம்ம பார்த்துக்கணும். சாமி ரூமையும் பார்த்துக்கணும். சாமி ரூம் எந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருக்கோமோ, அதே அளவுக்கு நம்ம வந்து கிச்சனையும் வச்சுக்கணுங்க. 2மே ஒரே அளவு தான். 2 இடத்துலயுமே தெய்வங்கள் கண்டிப்பா வந்து வாசம் செய்வாங்க. இது நெறைய பேருக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவீங்க. ஒரு சிலர் கிண்டலா எடுத்துப்பீங்க. நீங்க பார்த்தீங்களா? அதையும் வந்தாங்களா? அப்படிலாம் நெறைய பேர் கமெண்ட்லாம் கூட பண்ணுவீங்க. ஆனா நான் அத பெருசா எடுத்துக்க மாட்டேன். எனக்கு நம்பிக்கைங்க. இதெல்லாம் செய்ய நான் ரொம்ப வருஷமா செஞ்சுட்டுருக்கேன். இப்போ இல்ல. நான் பல வருஷமா இத செஞ்சுட்டு இருக்கேன். இத செய்ய செய்ய ஒரு ஒரு வாட்டியும் நம்மளுக்கு ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஏதாச்சும் கஷ்டம்னா கூட அது எப்படி நம்மளுக்கு போகுதுன்னே தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் கரெக்ட்டா ஃபாலோ பண்றதுனால தாங்க. இப்ப சொல்றீங்க, அந்த காலத்துல பாட்டிங்க அதெல்லாம் செஞ்சாங்க, இதெல்லாம் செஞ்சீங்க. நீங்க என்ன புதுசு புதுசா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு, இப்ப இதெல்லாம் கூட தான் அந்த காலத்திலேயே பாட்டிங்கலாம் செஞ்சாங்க. உங்களுக்கு அதெல்லாம் அப்ப தெரிஞ்சது. இப்ப நம்ம செய்றப்ப, என்ன இதெல்லாம் புதுசு புதுசா சொல்றாங்க. இதெல்லாம் நம்பாதீங்கன்லாம் சொல்லி சொல்றீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இத விட அதிகமாவே பாட்டிங்க செய்வாங்க. 3 மணிக்கு, 2 மணிக்கெல்லாம் எழுந்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சுருவாங்க. கேட்டா தெய்வம் வர நேரமா இப்பதாம்மா செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு நீங்க சிட்டியில இருக்கவங்க கூட சரி, நீங்க உங்க வீட்டு வாசல உங்களோட அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா, உங்களோட வாசல் தொடச்சு கோலம் போடுங்க. கிச்சன கிளீனா வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிஜமாவே சொல்றேன் ரொம்ப நல்லது. அதே போல ஒரு நாளைக்கு காலையிலயோ இல்ல ஈவினிங்லயோ ஏதாச்சும் ஒரு வேளையிலயாவது கண்டிப்பா விளக்கு ஏத்திருங்க. நான் கண்டிப்பா காலையிலயும் ஏத்துவேன், ஈவினிங்கும் ஏத்திருவேங்க. ஏதாச்சும் சந்தர்ப்ப சூழ்நிலை மட்டும் தான் என்னோட விளக்கு ஏத்துறது தவறும். மத்தபடி நான் 2 வேளையும் ஏத்திடுவேன். பசங்களுக்கு சாதம் பார்த்தீங்கன்னா, நல்லா சுட சுட போட்டு மேஷ் பண்ணி ரசம் ஊத்தி கட்டி குடுத்தாச்சு. சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா, கருணக்கிழங்கு தான். கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்து அப்படி இப்படி ஒரு 10 நாளா வீட்ல இருந்ததுனால, சரி அது புது கிழங்குன்றதுனால நான் கொஞ்சம் காய விட்டேங்க. ஏன்னா புது கிழங்கு செஞ்சா ஒரு நமிக்கும் நம்மளுக்கு தொண்டெல்லாம் நமிக்கும். கையெல்லாம் கூட நமிக்கும். அதனால கொஞ்ச நாள் ஆற விட்டுட்டு, கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு இன்றைக்கி காலையில் க்ளீன் பண்ணி அழகாக வேக வச்சு வறுத்து கொடுத்துறேன். ரசத்துக்கு கருணக்கிழங்கு சூப்பராக தாங்க இருக்கும். உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குமோ அதே போல் கருணக்கிழங்கும் சூப்பராக இருக்கும். பசங்க தான் கருணக்கிழங்கு கேட்டாங்கன்னு வறுத்து கொடுத்தாச்சு. நாளைக்கு அமாவாசைங்க. யாருக்கெல்லாம் அமாவாசை இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக காலையிலையோ இல்லை மதியமோ கும்பிட்டுடுங்க. நான் வந்து நாளைக்கு சாம்பார் வாழைக்காய் தான். அது எல்லாரும் செய்யறது தான். நாளைக்கு முக்கால்வாசி எல்லா வீட்லையும் அதுதான் இருக்கும். வேறு எதுவும் வித்தியாசமாலாம் இருக்காது. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் துவச்சி கீச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம காய போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவை போய் காலேஜ் பஸ் வந்துடும் அப்படின்றதுனால கொஞ்சம் கடகடன்னு கிளம்பி போயிட்டு அவளை பஸ் ஏற்றிட்டு வந்துட்டு தம்பிக்கு டிஃபன்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தேன். அவங்கவுங்க சாப்பிட சொல்ல தாங்க ரெடி பண்ணி கொடுப்பேன். கூடவே கிச்சன் வேலையெல்லாம் கையோடவே கழுவி முடிச்சாச்சுங்க. கிச்சன் பார்க்க சொல்லவே நிம்மதியாக இருக்குங்க. எப்போ எழுந்து வந்தாலும் கிச்சனை பார்க்க சொல்ல நிம்மதியாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஒயிட் துணி வந்து நான் தனியாக தாங்க போடுவேன், ஒன்றாலாம் போட்டு துவைக்க மாட்டேன். இதுதான் அது. இங்கே பாருங்கள், சீம்பால் உங்களுக்கு ஒரு டப்பாவில் நான் காட்டுறேன். இது வந்து பையனுக்கு ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்து விட்டேன். கொஞ்சம் தேன் நல்லா தாராளமாகவே ஊற்றி கொடுத்தாங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்பூனில் அள்ளி சாப்பிட சொல்ல கொஞ்சம் இனிப்பு நல்லாவே இருக்கும். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தது கடும்பு பால். தண்ணி ஊற்றியுமே அவ்வளோ திக்காக இருந்தது. இல்லைன்னா நல்லா கட்டியாக வந்துட்டுருக்கும் போல். அப்புறம் பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்றுறதெல்லாம் எடுக்க முடியல. இன்றைக்கி சங்குப்பூ நிறையவே பூத்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30 பூக்கு மேலே பூத்துருந்தது. அழகாக எடுத்து சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு துணியவும் கையோடு எடுத்து காய போட்டுட்டு பசங்களை கிளம்புன பிறகு துணியெல்லாம் காய போட்டுட்டு ஒரு காஃபி எடுத்துகிட்டு அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரொட்டீன் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி ரொட்டீன் போச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.